ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. வேத ரக்ஷணம் ஏன் ஆயுட்கால தொழிலாக வேண்டும்? பாரம்பரியமாக தொழிலை பிரித்து கொண்டு செய்வதில் சமுதாயம் முழுவதற்கும் ரொம்பவும் அனுகூலம் இருப்பதாகவே தெரிகிறது. ஆனால் பிராமணன் என்று இருக்கிறவன் செய்ய வேண்டிய தொழில் வேத ரட்சணம் என்றால் இதனால் சமூகத்துக்கு என்ன க்ஷேமம் என்று கேள்வி எழுகிறது. குயவன் பானை செய்கிறான், வண்ணான் துணி தோய்க்கிறான், நெசவாளன் துணி நெய்கிறான், இடையன் பால் கொடுக்கிறான், குடியானவன் உழுகிறான். இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று செய்கிறார்கள். இந்த காரியங்கள் எல்லாம் ஜனங்களின் அன்றாட வாழ்வுக்கு அவசியமாகி இருக்கின்றன. இவற்றின் பலனை அவர்கள் பிரத்யட்சமாக அனுபவிக்கிறார்கள். உழுத நெல்லை சாப்பிடுகிறார்கள். பசி தீருவதற்கு அது அவசியமாக இருக்கிறது. நெய்த துணியை உடுத்திக் கொள்கிறார்கள். மானத்தை காக்க, குளிர் வெயிலிருந்து சரீரத்தை காக்க அது தேவைப்பட்டதாக இருக்கிறது. பால் குடிக்கிறார்கள், மோராக்கி சேர்த்து கொள்கிறார்கள், பானையை அடுப்பில் ஏற்றி சமைக்கிறார்கள். இப்படியெல்லாம் நடைமுறைக்கு பிரயோஜனமாகிற வஸ்துக்களை மற்ற ஜாதிக்காரர்கள் தருகிறார்கள். பிராமணன் என்ன தருகிறான்? வருண தர்மத்தை நிலைப்படுத்தி இருக்கிற சாஸ்திரங்கள் அவனுக்கு என்ன தொழிலை தந்திருக்கிறது? பிராமணன் வேதத்தை காதால் கேட்டு பாடம் பண்ண வேண்டும், அதாவது அத்தியனம் செய்ய வேண்டும். அதே மாதிரி இன்னொருத்தனுக்கு அதை வாயால் சொல்லிக் கொடுக்க வேண்டும், அதாவது அத்தியாபனம் செய்ய வேண்டும். அத்தியனம்தான் வேதம் ஓதுவது, அத்தியாபனம்தான் இன்னொருத்தனுக்கு வேதத்தை ஓதுவிப்பது. இதோடு பிராமணன் வேதத்தில் சொல்லியிருக்கிற நித்திய கர்மானுஷ்டாங்களையெல்லாம் யாக யஜ்ஞாதிகளையும் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரத்தில் இவனுக்குரிய தொழிலாக அதை வகுத்து கொடுத்திருக்கிறது. வேதத்தின் அர்த்தம் ரொம்ப உயர்வானது. அதை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னாலாவது நவீன காலத்தவர்களுக்கு ஒப்புக்கொள்ளலாம் என்று தோன்றும். ஜன சமூகத்துக்கு அறிவு, கலை எல்லாம் வேண்டும். வேதம் நிறைய அறிவை தருகிற வஸ்து என்பதால் அதன் அர்த்தத்தை சிலர் சமூகம் முழுவதற்கும் பிரச்சாரம் பண்ணி கொண்டிருந்து விட்டு போகட்டும் என்று சொல்ல தோன்றும். ஆனால் சாஸ்திரம் இப்படி சொல்லாமல் பிராமணனாகப்பட்டவன் வேதத்தின் சப்தத்தை காப்பாற்றி கொண்டிருக்க வேண்டும், ஜனசமூகம் முழுவதற்கும் அதை கொடுத்து ரட்சிக்க வேண்டும் என்கிறது. அர்த்தத்தை எல்லோரும் அறிய பண்ண வேண்டுமென்றால் அதில் லோகக்ஷேமம் தெரிகிறது. நேர்மாறாக சப்தத்தை சிலர் மட்டும் வைத்துக் கொள்வதால் லோகக்ஷேமம் என்றால் நம்பிக்கை வரமாட்டேன் என்கிறது.
மற்ற தொழில்கள் நின்று போனால் சமூகம் பாதிக்கப்படுவது போல் வேத அத்தியனம் நின்றால் எப்படி பாதிக்கப்படும் என்று தெரியவில்லை. இது புரிய வேண்டுமென்றால் வேதம் என்பது என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்விஷயத்தை முழுக்க அறிவினால் ஆராய்ந்து மட்டும் பிரயோஜனமில்லை. அனுபவஸ்தர்கள் சொல்வதை நம்பினால்தான் உண்டு. இப்படி சொன்னவுடனேயே ஆக்ஷேபனை வந்துவிடக்கூடும். அதெப்படி சார், நாங்கள் பகுத்தறிவாளிகள், முழுக்க எங்கள் அறிவுக்குள் அகப்படுகிறது என்றால்தானே ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லிவிட்டால் என்ன செய்வது? எல்லா விஷயங்களுமே மனுஷ்ய அறிவுக்குள் அகப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்று எப்படி உரிமை கொண்டாடலாம்? எத்தனையோ ஜீவராசிகளில் இவன் ஒருத்தன், இவனுடைய லேபரட்டரியில் நடக்கிற காரியங்கள் ஒரு மாட்டின் அறிவுக்கு புரியுமா? என் புத்திக்கு புரியாததால் இந்த பௌதிக விதிகள் இருக்கவே முடியாது என்று மாடு சொல்லலாமா? மாடு வரைக்கும் போக வேண்டாம். மனுஷர்களிலேயே பிசிக்ஸ் படிக்காதவர்களுக்கு அவை எப்படி புரியும்? ஆனால் அதை நன்றாக படிப்பவர்கள் சொல்வதால் படிக்காதவர்களும் நம்புகிறார்கள். அவர்கள் செய்வி செய்கிற உபகரணங்களால் பிரத்யட்சமாக நடக்கிற காரியங்களை பார்த்து விதிகளை எல்லோருமே ஒப்புக்கொள்கிறார்கள். அப்படியே சாஸ்திரத்தை அனுஷ்டித்தவர்கள் வேதத்தை பற்றி சொல்வதை நம்ப வேண்டும். இதுவரைக்கும் அது பிரத்யட்சமாக தந்திருக்கிற பலன்களிலிருந்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பெரிய பிரத்யட்ச பலன் இதுவரை ஹிந்து சமூகம் எத்தனையோ எதிர்பார்ப்புகளுக்கும் தாக்கு பிடித்து விழாமலேயே இருக்கிற ஒரே பழைய மதம் என்பதும், இந்த மதத்தில்தான் லோகத்துக்குள்ளேயே மிக அதிகமான மகாபுருஷர்கள் தோன்றியிருக்கிறார்கள் என்பதுமே ஆகும். எங்கள் அறிவுக்குள் வர வேண்டும் என்று ஜனங்கள் சொல்லாமல் நம்பி ஏற்றதாலேயே இதுவரை சிரேயஸை அடைந்து வந்திருக்கிறார்கள். மனுஷ்ய அறிவின் எல்லையை மீறி அகண்டமாக ஆனவர்களே ரிஷிகள். அவர்களின் மூலமே வேத மந்திரங்கள் லோகத்துக்கு வந்திருக்கின்றன என்பது அடிப்படை கொள்கை. அம்மாதிரி மனுஷர்கள் ஆத்மசக்தி பெறவே முடியாது என்று சொல்லிவிட்டால் அப்புறம் பேச்சே இல்லை. பிரத்யட்சமாக இருக்கிற மகான்களையும் சித்திமான்களையும் வேண்டுமானால் சுட்டிக்காட்டி இவர்களுக்கு மற்றவர்களுக்கு இல்லாத சக்திகள் இருக்கிறதே, இதை பார்த்தாவது நம்புங்கள் என்று சொல்லலாம். அவர்கள் செய்வதெல்லாம் மோசம், ஏமாற்று வித்தை என்று பதில் சொல்லிவிட்டால் பிறகு பேச்சில்லை. இப்போது நாம் இருக்கிற நிலையில் நம் புத்திக்கு என்ன எட்டுகிறதோ அதற்கு மேம்பட்டதாக எதுவும் இருக்க முடியாது என்பதேதான் ரொம்பவும் பகுத்தறிவற்ற வாதமாய் இருக்கிறது. இதை எப்படி அப்படி சொல்பவர்களே புரிந்து கொண்டால்தான் உண்டு.
ஏதோ சுவாரஸ்யமாக பேச்சு கச்சேரி கேட்கலாம் என்ற அளவிலாவது எத்தனையோ தினுசான அரசியல் மீட்டிங்குகள் இருக்கிற போது கூட இங்கே என்னிடம் நீங்கள் வந்திருப்பதால் உங்களில் யாரும் இப்படி தங்களை முழு ரேஷ்னலிஸ்டாக சொல்லிக்கொள்ள மாட்டீர்கள் என்று நினைத்து வேதம் ஏன் சம்பிரதாயப்படி இனியும் இருக்க வேண்டும் என்பதற்கு கூட காரணம் சொல்கிறேன். ஒருவேளை அப்படி இல்லாதவர்களுக்கு சாமியார் சொல்வதும் கொஞ்சம் சரியாக இருக்கும் போல் இருக்கிறதே என்று தோன்றினாலும் தோன்றலாம். வேத சப்தம் வேத சப்தம் என்ற சப்தத்துக்கு முக்கியத்துவம் தருவதுதானே புரிபடாமல் இருக்கிறது. சரி, சப்தம் என்பது எப்படி உண்டாகிறது? எங்கே ஒரு அதிர்வு வைப்ரேஷன், சலனம் மூமெண்ட் மோஷன் இருந்தாலும் அங்கே சப்தம் உண்டாகிவிடுகிறது. இது பகுத்தறிவு சாஸ்திரமான சயின்ஸே சொல்லுகிற விஷயம். துவனியில் சில விதமான சலனங்களை உண்டாக்கி பல தினுசான பேச்சு சப்தங்களை ஏற்படுத்தி இருக்கிறோம். சப்தங்கள் காதுக்கு கேட்கிற வரையாக கேட்கிறவையாகவே தோன்றுகின்றன. ஆனால் சிலவற்றை காதுக்கு கேட்க முடியாத மின்சார அலைகளாக மாற்ற முடியும் என்று ரேடியோ, டெலிஃபோன் முதலியவற்றை பார்த்தால் தெரிகிறது. நாம் பார்ப்பது கேட்பது எல்லாமே இந்த மின்சார அலைகள்தான். பார்க்கிறவனும் கேட்கிறவனும் அவனுடைய மூளையும் கூட என்று சொல்கிற அளவுக்கு சயின்ஸ் கொண்டு வந்துட்டிருக்கிறபடியால் இதை நம்பித்தான் ஆக வேண்டும். லோகத்தில் இத்தனை கோடி ஜட வஸ்துக்கள் மலையும் பூமியும் ஆறும் சமுத்திரமும் உண்டாகி இருக்கின்றன. ஜீவராசிகள் விதவிதமாக உண்டாகி இருக்கின்றன. இத்தனையும் எதிலிருந்தோதான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஏதோ ஒன்று இப்படி சிருஷ்டிக்கிற போது பல தினுசாக அசைந்து கொடுத்து எத்தனையோ சலனங்களின் மீதுதான் இத்தனையும் தோன்றி இருக்க வேண்டும். சலனத்துக்கெல்லாம் சப்தம் உண்டு என்றால் சிருஷ்டி முழுவதற்கும் முந்தி பலவித சப்தங்கள் உண்டாகி இருக்க வேண்டும். இந்த சிருஷ்டியில் ஒன்றுக்கொன்று வாழ்வளித்துக் கொள்கிறது. இப்படி பரஸ்பரம் போஷித்துக் கொள்கிற போது பலவிதமான சலனங்கள் அல்லது சப்தங்கள் உண்டாகத்தான் வேண்டும். ஸ்தூலமான காரியங்களில்தான் சலனம் இருக்கிறது என்று இல்லை. நாம் நினைக்கிறதும் கூட ஒரு விதமான மின்சார கரண்டின் ஓட்டம்தான் என்று சயின்ஸில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதனால் நம்முடைய எண்ணம் ஒவ்வொன்றுக்கும் கூட ஒரு சலனமும் ஆனபடியால் சப்தமும் இருந்தாக வேண்டும். இந்த சப்தங்கள் ரொம்ப ரொம்ப சூக்ஷ்மமாக இருப்பதால் நம் காதுகளுக்கு கேட்கவில்லை. பாக்டீரியா கிருமி நம் கண்களுக்கு தெரிவது தெரியவில்லை. மைக்ராஸ்கோப்பினால் பார்த்தால் அது தெரிகிறது. அப்படியே நம் காதுகளுக்கு கேட்காத சூக்ஷ்ம சப்தங்கள் நிறைய இருக்கின்றன. பௌதிகமாகவோ மானசீகமாகவோ ஒரு அசைவு வந்து என்று வந்துவிட்டால் அங்கே சயின்ஸ் படி சப்தமும் உண்டாகி உண்டாகித்தான் ஆக வேண்டும்.
ஒவ்வொரு அசைவுக்கும் தனியாக ஒவ்வொரு சப்தம் இருக்கிறது. இதையே மாற்றிச் சொல்வதானால் ஒவ்வொரு விதமான சப்தத்தை உண்டாக்க வேண்டுமானால் அதற்கு ஒவ்வொரு விதமான அசைவை உண்டாக்கித்தான் ஆக வேண்டும். ஒரு வித்வான் பாடுகிறார், அவர் பாடுகிற மாதிரியே நாம் பாட வேண்டும், அதே மாதிரியே புரட்ட வேண்டும் என்றால் அவர் தொண்டையில் என்னென்ன சலனங்களை உண்டாக்குகிறாரோ அவற்றையே நாமும் பண்ணத்தானே வேண்டும். சப்தமும் அசைவும் சேர்ந்து சேர்ந்தே ஒன்றாகவே உண்டாகின்றன. இப்படி உண்டான பிறகு அந்த அசைவுகளிலிருந்து ஒரு ஸ்தூலமான வஸ்து அல்லது மனோபாவம் உண்டாகிறது. ஆகக்கூடி சப்தத்திலிருந்தே சிருஷ்டி ஏற்படுகிறது. இந்த பிராச்சீனமான தத்துவம் சயின்ஸ் பகுத்தறிவுப்படியும் கூட சரியானதுதான் என்று தெரிகிறது. சிருஷ்டி, அதிலே நடக்கிற பல காரியங்கள், எண்ணங்கள் இவற்றின் மூலமாக சப்தங்கள் ஆகாசத்தில் அப்படியே நிறைந்துதான் இருக்கின்றன. நாம் கையை தட்டினவுடன் ஒரு சப்தம் உண்டாகிறது என்றால் அது என்ன ஆகிறது? அது அப்படியே ஆகாசத்தில் தான் தங்கிவிடுகிறது. நல்ல காரியங்கள், கெட்ட காரியங்கள் எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு சலனம் சப்தம் இருக்கிறது. இந்த சப்தத்தை உண்டாக்கிவிட்டால் அந்த நல்லது அல்லது கெட்டதும் வந்துதான் ஆக வேண்டும். நல்லெண்ணங்கள் ஜனங்களுக்கு உண்டாகிறது என்றால் அப்படி உண்டாக்குகிற சலனங்கள் இருக்கத்தான் வேண்டும். அவற்றிற்கான சப்தங்கள் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சப்தங்களை நாம் உண்டாக்க முடியுமானால் லோகத்தில் ஜனங்களுக்கு நல்ல எண்ண எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். ஜனங்களுக்கு உயர்ந்த எண்ணங்கள் இருப்பதை விட லோகத்துக்கு பெரிய க்ஷேமம் என்று என்ன இருக்கிறது? அப்படி பண்ணுவதற்கு அவர்களை தூண்டுகிற சக்தியை பெற்ற சப்தங்கள்தான் வேத மந்திரங்கள். அது மட்டுமல்ல, ஜனங்கள் ஜீவிப்பதற்கு ஆகாரம் அவசியம். ஆகாரத்துக்கு மழை அவசியம். லோகத்தில் ஒரு மேகம் உண்டாகிறது, அது மழையாக பெய்கிறது என்றால் இந்த காரியங்கள் அநேக விதமான சலனங்களின் மீதே நடந்திருக்கிறது. ஏ எனவே சில சப்தங்களை உண்டாக்கி அதன் மூலம் இப்படிப்பட்ட சலனங்களை ஏற்படுத்திவிட்டால் மழை பெய்யத்தான் வேண்டும். இப்படியே வாழ்க்கைக்கு அவசியமானவற்றையெல்லாம் நல்லவற்றையெல்லாம் சப்தங்கள் மூலம் உண்டாக்கி கொள்ளலாம். அனாவசியமானவை, கெட்டவை இவைகளையும் சிற்சில சப்தங்களால் பண்ணிக்கொள்ளலாம் தான். ஆனால் வேதத்தில் இருக்கப்பட்ட சப்தங்கள் லோக க்ஷேமார்த்தம் ஒன்றையே குறிக்கோளாக உடையவை. கடைசியில் பார்க்கும்போது இப்படி சலனம் சப்தம் உண்டாகிறது என்றால் அதுவும் என்னவோ தானாகவே ஏற்பட்டதா? இல்லை. தானாகவே பலவித சலனங்கள் ஏற்பட்டால் எல்லாம் ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாமல் கோணாமானா என்றுதானே இருக்கும். ஆனால் பிரபஞ்சத்தில் எத்தனை கிரமமும் ஒழுங்கும் பரஸ்பர சம்பந்தமும் இருக்கிறது. இதை பார்த்ததில் ஒரு பேரறிவுதான் திட்டம் போட்டு இப்படி எல்லாம் அசைந்து கொடுத்து சிருஷ்டியை உண்டாக்கி இருக்கிறது என்று தெரிகிறது. அந்த அறிவின் அசைவில் ஏற்பட்ட சப்தங்களைத்தான் வேதம் என் வேதம் என்பது. வேத மந்திரங்கள் சாட்சாத் பரமாத்மாவிடம் உண்டானவை என்பது இதனால்தான். அப்படிப்பட்ட சப்தங்களை இப்போதும் நாம் ரட்சித்து லோகத்துக்கு நல்லது செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட லோக க்ஷேமார்த்தமான சப்த கோவைகள்தான் வேத மந்திரங்கள். அதெப்படி வேத மந்திரங்கள் நம் காதுக்கே நன்றாக கேட்கின்றன? சிருஷ்டியில் பிரபஞ்சம் வெளியில் உண்டாகிற சப்தங்கள் காதுகளுக்கு கேட்கவில்லையே, அதுவும் இதுவும் ஒன்று என்றால் எப்படி என்ற கேள்வி உண்டாகிறது. பிரபஞ்சத்தில் இருக்கிறதெல்லாம் ஜீவனிடம் இருக்கிறது, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில். இதனால்தான் மந்திர சப்தங்களை ஸ்வரம் தப்பாமல் எழுப்புவதால் ஒரு ஜீவ சரீரத்தில் ஏற்படும் நாடி சலனங்களைக் கொண்டே ஆகாசவெளியில் லோகக்ஷேமார்த்தமான சலனங்களை பிடித்து கொடுத்து விடலாம். இது அறிவுக்கு ஒத்துக்கொள்ள முடியாததாக தோன்றலாம். ஆனால் அண்டத்தில் உள்ள பல சமாச்சாரங்களை கிரகித்து கொள்வதற்கு இந்த மனித பிண்டத்தில் கருவிகள், அதாவது இந்திரியங்கள் இருக்கின்றன என்பது நாஸ்திகள் உட்பட எல்லோரும் ஒத்துக்கொள்ளும் விஷயம். அண்டத்திலே ஒரு சூரியன் இருந்தால் அதனுடைய உஷ்ணத்தை நம் தேகம் தெரிந்து கொள்கிறது. வெளியிலே ஒரு பூ இருந்தால் அதனுடைய வாசனை இங்கே நம் மூக்குக்கு தெரிகிறது. வெளியில் கரும்பு என்று ஒன்று இருந்தால் அதன் ருசியை தெரிந்து கொள்ள இங்கே வாய் இருக்கிறது. ஒன்று சிவப்பாய் இருக்கிறது, இன்னொன்று மஞ்சளாய் இருக்கிறது என்று நம் கண் தெரிந்து கொள்கிறது. ஒரே சரக்கு அண்டத்தையும் பிண்டத்தையும் பண்ணி இருந்தால் ஒழிய இதில் ஒன்று இன்னொன்றை பற்றி தெரிந்து கொள்ளவோ அதிலிருந்து அதிலிருந்தே வாழ்க்கையை நடத்தி கொள்ளவோ முடியாது. இன்னும் ஒரு படி மேலே போனால் ஒரே சரக்கு தான் அண்டத்தை பண்ணிற்று பிண்டத்தை பண்ணிற்று என்று மட்டுமின்றி அதுவேதான் அண்டமும் ஆகிற்று பிண்டமும் ஆகிற்று என்று தெரியும். யோகிகள் இதை பிரத்யட்சமாக அறிந்திருக்கிறார்கள். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்று அப்போது நிதர்சனமாக தெரியும். அண்ட ஆகாசத்தில் என்னென்ன இருக்கின்றனவோ அதெல்லாம் ஜீவனிடமும் இருக்கின்றன. மனுஷ சரீரத்தில் அவையெல்லாம் அந்த ஜீவனுடைய இந்திரியங்களுக்கு எட்டுகிற மாதிரி வேறு விதமாக இருந்து கொண்டிருக்கின்றன. இவன் தொண்டையிலேயே ஒரு விதமான சப்தங்களை உண்டாக்குகிறான் என்றால் ஆகாசத்திலும் அதற்கு மூலமாக நம் காதுகளுக்கு கேட்க முடியாததாக சிலவித சப்தங்கள் இருக்கின்றன. ரேடியோ மின்சார அலையை கிரகித்து சப்த அலையாக மாற்றுகிறது போல இவனும் அந்த ஆகாச சப்தங்களை கிரகித்து அவற்றை அவனுடைய இந்திரியங்களுக்கு காதுக்கு கேட்கக்கூடிய சப்தங்களாக மாற்றித்தர முடியுமானால் லோகக்ஷேமத்திற்கு என்ன வேண்டுமோ அதை சப்தத்தாலேயே சாதித்து கொண்டு விடலாம். இதை பண்ணி கொடுக்கிற சயன்ஸ் தான் யோகம். நாடி சலனங்களால் இன்னொருத்தனுக்கு சித்த சுத்தியை உண்டாக்கித் தருகிற அதே யோகம் ரேடியோவில் என்ன இடத்தில் முள்ளை திருப்பினால் இன்ன ஸ்டேஷனில் பாட்டை பிடிப்பது போல் இன்னின்ன விதமான சப்தங்களின் நாடி சலனத்தால் இன்னின்ன லோகக்ஷேமார்த்தமான விஸ்வசக்திகளை ஆகர்ஷிப்பதற்கும் வழி செய்கிறது. யோக சாதனை மூலமாக அண்டத்தில் இருப்பதையெல்லாம் பிண்டத்தில் தெரிந்து கொண்டு பிண்டத்துக்கு கொண்டு வரவும் முடிகிறது. இப்படி நான் சொல்வதற்கு அறிவுக்கு ஏற்றுக்கொள்கிற மாதிரி யுக்திக்கு பொருந்துகிற மாதிரி நிரூபணம் தர வேண்டும் என்று கேட்டால் முடியாத காரியம். நாம் இருக்கிற ஸ்திதியில் இந்த மனுஷ்ய யுக்திக்கு மேற்பட்ட நிலையில் இருக்கிறது, அதுதான் யோகம். நம்முடைய அல்ப மனசின் யுக்திக்கு அப்பாற்பட்டவற்றை சொல்வதற்காக இருப்பதே வேதம். இப்படி இருக்க யுக்திக்கு அதீதமானதை ஏற்றுக்கொள்வதற்கு யுக்தி மூலமே ப்ரூஃப் காட்டுங்கள் என்றால் அது அசம்பாவிதம். பெரியவர்கள் சொல்வதை நம்பினால்தான் உண்டு. யோக சாஸ்திர விதிகளை தவறாமல் அவரவரும் கடைப்பிடித்தால்தானே உண்மையை தெரிந்து கொள்ளலாம். கேள்வி கேட்கிற எல்லோரும் இப்படி யோக சாதனை செய்வார்கள் என்பது நிச்சயமாக நடக்கிற காரியமில்லை. அல்லது ஒரு உண்மை யோகியின் சக்தியை பார்த்து ஏற்றுக்கொள்ளலாம் என்றாலும் அவர் உண்மை யோகிதான் என்று முதலில் எப்படி நம்ப வைப்பது? அவர் செய்கிற காரியம் ஏமாற்று வித்தை இல்லை என்று எப்படி நம்ப வைப்பது? ஆகக்கூடி எங்கேயோ ஓரிடத்தில் நம்பிக்கை என்று ஒன்று வந்துதான் ஆக வேண்டும். அப்புறம் அனுமானங்கள், சொந்த சாதனை, இதிலிருந்து வரும் அனுபவம் எல்லாம் நம்பிக்கையை கொடிகட்டி கெட்டிப்படுத்தி இது சத்தியம்தான் என்று உறுதி தருகின்றன. நம்பவும் மாட்டேன், நானும் செய்து பார்க்க மாட்டேன் என்பவனிடம் ஒன்றும் செய்து கொள்வதற்கு இல்லை. இத்துடன் வேத ரக்ஷணம் ஏன் ஆயுட்கால தொழிலாக வேண்டும் என்பதனுடைய முதல் பகுதி நிறைவு பெறுகிறது. இந்த அத்தியாயம் சற்று பெரிதாக இருப்பதால் பாகங்களாக பிரித்து இதை தரலாம் என்று எண்ணி இத்துடன் முதல் பகுதியாக இதை முடித்துக்கொள்கிறோம். நாளை அடுத்த பகுதியில் சந்திப்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.